கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் வர போறது இப்போ ரெண்டாவது இடத்துல உச்சங்க. என்ன தர போறாரு? மாளவியா யோகம். சுக்கிரன் வரும் இடம் பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த ராசிக்காரர்களுக்கு பட்டம், பதவி, பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, பணம் சரளமா புழங்குறது, இல்லறம் நல்லறமா மாறுறது, பார்க்காத பல நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க பார்க்க போறீங்க. இது வரைக்கும் கேட்காத ஏகப்பட்ட நல்ல செய்திகளை இந்த காலகட்டத்துல கேட்பீங்க. இந்த காலகட்டம் பணம் சம்பாதிக்க, செய்தொழில் சிறக்க, பணம் சேர்க்க, சொத்து சேர்க்க, இடம், மனை, நிலம் வாங்க, தங்க நகைகள் வாங்க, பொருளாதாரம் முன்னேற, கடன் அடைக்க, வருமானத்தை பெருக்கிக் கொள்ள, வருமானத்தை ஆரம்பிக்க, நல்ல வேலையை பிடிக்க, நல்ல வரனை பிடிக்க, கடவுள் அருளால குடும்ப வாரிசை உருவாக்க மிக சிறந்த காலகட்டங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். வணக்கம் என் அன்பு நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கு இந்த 2025? இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் கட்டாயமா எதிர்வரும் காலங்கள்ல உங்களுக்கு நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி, முக்கியமா இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு நீங்க ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உத்தரவின் பேரில் இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணேன். இது வரைக்கும் நம்ம சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியா வீடியோ போட்டதே இல்ல. இப்போ நம்ம கிட்ட கன்சல்ட் பண்றவங்க நிறைய பேரு இந்த வருஷம் எப்படி இருக்கு, எந்தெந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கும், கடந்த 5 வருஷமா எல்லா பிசினஸுமே டல் அடிக்குது, இந்த வருஷமாவது ஏதாவது ஸ்டார்ட் பண்ணலாமான்னு இருக்கேன் அப்படின்னு தொழில் செய்யறவங்களும் வேலையே சரியா போக மாட்டேங்குது, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு அப்படின்னு ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களும் படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப வருஷமா வேலைக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலையே கிடைக்கல, ஏதோ கிடைச்ச வேலைய பணம் சம்பாதிக்கணுமேனு செய்யற அப்படின்னு நிறைய பேர் இந்த புத்தாண்டுக்கு முன்னாடியும் பின்னாடியும் அவர்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 2025ல எந்தெந்த மாதங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் டீடைல் ரிப்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படி செக் பண்ணும்போதுதான் இந்த 4 மாதங்கள், குறிப்பா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் சிறப்பா இருக்க போறதையே பார்த்தோம். சரி, அதை ஏன் பர்சனல் ஹோரோஸ்கோப் பாக்குறவங்க கிட்ட மட்டும் சொல்லணும், உங்ககிட்டயுமே அதை பதிவு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவை போடுறேன். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? பல வருஷங்கள் கழித்து இந்த 2025 வருஷத்துல 9 கிரகங்களும் பெயர்ச்சி ஆகுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுல மாற்றமே கிடையாதுங்க. ஏன்னா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாரு, ராகு கேது பகவான்கள் 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் பெயர்ச்சி ஆவாங்க. ஆனா இப்படி எல்லா கிரகங்களுமே ஒரே வருஷத்துல பெயர்ச்சி ஆகிறது இந்த 2025ல தாங்க. இந்த காலகட்டத்துல ஏதாவது ஒரு 3 கிரகங்கள் எல்லா ராசிக்குமே சப்போர்ட்டா இருக்கும். குறிப்பா இந்த 4 மாதங்கள் சுக்கிரன் 6 ராசிகளுக்கு சுகபோகமான வாழ்க்கையையும் கடன் இல்லாத நிம்மதியான நாட்களையும் கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தங்களுக்கு இருக்கிற கடன் அடையணும், சுகபோகமா ஜாலியா வாழணும், அனுபவிக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்ல சப்போர்ட்டான கிரகம். இவரு இந்த 4 மாசத்துல பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கும் மேற்பட்ட நல்ல யோகங்களை தொடர்ந்து தரப்போறது. 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தாங்க நடக்கும். அப்பேற்பட்ட அதிசயமான நிகழ்வு இந்த வருஷம் இந்த 2025 நடக்க போகுது. இவரும் குரு பகவான் ஜூபிட்டர் வியாழன் கிரகம் போலதாங்க. இவர் தேவர்களின் குரு அப்படின்னாக்கா சுக்கிரன் ராட்சசத்தனமான அசுரர்களின் குரு. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அதிரடியா ராட்சசத்தனமா கொடுப்பாருங்க. ஜாக்பாட் மாதிரி லாட்டரி அடித்ததற்கு சமமான ஒரு ஜம்ப், ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க இவர் உதவி செய்வாருங்க. திருமண பந்தத்துல, காதல் உறவுகள்ல ஏற்பட்ட விரிசல்களை பேட்ச் ஒர்க் போடுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவாரு, சரி பண்ணி கொடுத்துருவாரு. சுமூகமான அந்யோன்யத்தை, காதல் பரஸ்பரத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். எனக்கெல்லாம் அதிர்ஷ்டமே இல்லப்பா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு. சுக்கிர பகவான் நல்லா இருக்கிற ஜாதகம் கட்டாயமா தன்னுடைய குடும்பத்தை 2-3 லெவல்கள் முன்னாடி கொண்டு போவாங்க. மிக சிறந்த மாற்றம் முன்னேற்றத்தை பெருக்குவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருடைய வாழ்க்கை ஆவரேஜா தான் போகும். அவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. முக்கியமா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க வெள்ளிக்கிழமைகள்ல போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலே இந்த சுக்கிர பகவானை பக்காவா ஆக்டிவேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ஏன்னா உச்சம் பெற்ற கிரகம் சுக்கிர பகவான் அனைவரது வாழ்க்கையையும் சூப்பரான தூளான இடத்துக்கு கொண்டு போவாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல இருக்கும் இடத்துல இருந்து சுக்கிரன் சுழன்று கொண்டே மீனராசியில போய் 2025 ஜனவரி மாதம் 28ஆம் தேதி உச்சம் பெறாருங்க. இந்த உச்ச யோகம் மீனராசி தேவர்களின் குருவான குரு பகவானின் வீடு. அதே நேரம் குரு பகவான் இப்போ இருக்கிறது சுக்கிர பகவானின் வீடான ரிஷப ராசியில. இதை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா, நீ என்னுடைய வீட்டை என்னுடைய மக்களை பாத்துக்கோ, நான் உன்னுடைய வீட்டை உன் மக்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிவர்த்தனை யோகமா கன்வெர்ட் ஆயிடும். இவங்க ரெண்டு பேருமே தரமான சம்பவங்களை தொடர்ந்து செய்ய போறாங்க. புதன் பகவானுடன் கொஞ்ச நாள்ல டிராவல் பண்ணுவாரு. இத மதன கோபால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையதான் லட்சுமி நாராயண யோகம் அப்படின்னு ஓலைச்சுவடிகள் எல்லாம் குறிப்பிட்டு இருக்கிறாங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க ராஜயோகம் அப்படின்னா அது இந்த காலகட்டம் தாங்க. எல்லாத்தையும் விட ஹைலைட் அசுரர்களின் குருவான சுக்கிர பகவான் அசுரர்களின் மகாராஜாவான சுகபோக காரகன் ராகு பகவானுடன் இணைவது உங்களுடைய வாழ்க்கையில அதிரடி மாற்றங்களை கொண்டு வரும். பிப்ரவரி 15க்கு பிறகு நல்லாவே இருக்குங்க. ஏன்னாக்கா அவர் ஒரு சுப கிரகம், நல்லது மட்டுமே செய்ய தெரிந்த கிரகம். இப்பேற்பட்ட சுக்கிர பகவான் உச்சமானா ஒரு சில ராசிக்கு 2 மாதங்கள் பலனை தரும். ஆனா கடந்த 10 வருடங்களாக கஷ்டத்தை மட்டுமே பார்த்து வந்த கும்பராசிக்காரர்களுக்கு இனிமே உங்களுடைய கஷ்டங்களை புரட்டி போட்டு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டதை நடக்க வைக்கும். அடுத்த 4 மாசத்துக்குமே நல்ல விஷயங்களை உங்க மேல சும்மா தூவி விடும் அப்படின்னு சொல்லாங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா avittam நட்சத்திரத்தின் 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், sadhayam நட்சத்திரத்தின் 1, 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், பூரட்டாதி நட்சத்திரத்தின் 1, 2 மற்றும் 3ஆம் பாதங்கள் ஆகிய 3 நட்சத்திரங்களும் 9 பாதங்களும் இந்த கும்பராசிக்குள்ள அடங்குங்க. இப்போ இந்த சுக்கிர பகவான் வரப்போறது காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில உங்களுடைய ராசியில இருந்து இரண்டாவது வீடு. அதுதான் ஒரு மனிதனுக்கு தனம், அதாவது பணம், குடும்பம், வாக்குஸ்தானம். ஒரு வாக்க கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா அதை காப்பாத்துறது. இந்த மாதிரியான இடத்துக்கு அவர் வரதால இந்த எல்லா விஷயத்தையுமே அவர் பக்காவா முன்னேற்றி கொடுப்பாருங்க. ஏன்னா ஒரு மனிதனை நல்லா முன்னேற்றும் இடம் இந்த இரண்டாவது வீடுங்க. அந்த இடத்துல ஒரு சுப கிரகம், நல்ல கிரகம், அதுவும் சுகபோகமான வாழ்க்கையை அளிக்கும் ஒரு கிரகம் சுக்கிர பகவான் அங்க வர்றாரு அப்படின்னாக்கா உங்களுடைய வளர்ச்சி விண்ணை முட்டும் அளவுக்கு இருக்குங்க. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? ஏதாவது செய்யணும், ரொம்ப முக்கியங்க. அது மட்டும் இல்லைங்க, இது நாள் வரை நீங்க அனுபவித்து வந்த படிப்புல பிரச்சனை, வேலை கிடைப்பதுல பிரச்சனை, கிடைத்த வேலையில வேலை செய்யும் இடத்துல பிரச்சனை, உயர் அதிகாரிகளுடன் ஒரு சிலருக்கு மனஸ்தாபம், ஒரு சிலருக்கு காதல்ல பிரச்சனை, காதலித்தவரை திருமணம் செய்வதில் பிரச்சனை, ஒரு சிலருக்கு திருமணமே நடக்கல அது ஒரு பிரச்சனை, திருமணம் செய்தாலும் கணவன் மனைவியிடையே பிரச்சனை, உறவினர்களிடையே பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படின்னு திரும்பும் இடம் எல்லாமே பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்து உங்களை போட்டு வாட்டி வதக்கி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த வாழ்க்கையை திருப்பி போட்டு அதிரடியான மாற்றங்களை தர இந்த சுக்கிர பகவான் முதலில் உங்களுடைய பிரச்சனைகளில் ஒரு சிலவற்றை கொஞ்சம் கொஞ்சமா சரி செய்வாருங்க. முக்கியமா உங்களுடைய சுகத்தை, சந்தோஷத்தை கெடுத்த விஷயங்களை அடிச்சு துரத்தி தூள் கிளப்புவார். உங்களுடைய மனசுக்கு சந்தோஷமான பல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. உங்க குடும்பமா இருக்கட்டும், நண்பர்களா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், உங்களை புரிந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்தியவர்களை மாற்றி உங்களுக்கு துணையாக இருக்க வைப்பார். அதற்கு அல்டிமேட் சப்போர்ட் இந்த சுக்கிரன். கூடவே குரு பகவான் மே மாசத்துல இருந்து வரப்போற இடமும் உச்சம், 9வது இடத்துல. இப்படி சுக்கிரனும் உச்சம், குரு பகவானும் உச்சம், வேற என்னங்க வேணும்? என்னதான் ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட இவர்கள் இரண்டு பேரும் சக்தி பெற்று இருக்கும் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் சைலண்டா தாங்க இருப்பாரு. எனக்கு மட்டும் ஏனோ தெரியல, அதிர்ஷ்டமே இல்ல, என் கூட படிச்சவங்க என்னை விட நல்லா படிக்காதவங்க எல்லாம் இப்போ வாழ்க்கையில ஒரு நல்ல இடத்துல இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் கடினமா உழைத்தும் சரியான வளர்ச்சி இல்லை என்று இருந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, விஸ்வரூப வெற்றியை நீங்க பார்த்தே தீருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முதல்ல நீங்க உங்களை நம்புங்க, எனக்கு நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு நீங்க நம்ப ஆரம்பிங்க, எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மாறுங்க. நீங்கள் செய்யும் வேலை அல்லது செய்யும் தொழில்ல அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்களே பார்ப்பீங்க. உங்களுடைய அடையாளம் சிறந்து விளங்குங்க. அதற்கு நீங்க போடும் பிள்ளையார் சுழி இந்த 4 மாதங்கள் சிறப்பா இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைய படிச்சு இருந்தாலும், உங்களுக்கு நிறைய திறமைகள் இருந்திருந்தாலும் அதனை நிரூபிக்க உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலையே, என்ன தூக்கிவிட யாருமே இல்லையே, எனக்கு உதவி செய்ய கைப்பிடித்து தூக்கிவிட யாராவது ஒருத்தங்க இருந்தாக்கா நான் பெருசா சாதிச்சிருப்பேனே அப்படின்னு நீங்க நிறைய நேரம் புலம்பி இருப்பீங்க, மனசுக்குள்ளேயே புழுங்கி இருப்பீங்க, குமுறி இருப்பீங்க. உங்களுக்கு கைப்பிடித்து தூக்கிவிட அசகாய சூரன், அசுரர்களின் குருவான அசுரன் சுக்கிர பகவான் 10ல வந்துட்டாருங்க. உங்ககிட்ட திறமை இருந்துச்சுன்னா அதன் மூலம் நீங்க பெரிய ஆளாக உங்களை உயர்த்தி காட்டுவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. படிக்கும் மாணவர்கள் நல்லா படிப்பாங்க, அவங்க குடும்ப கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு படிப்புல முன்னேற்றத்தை காண்பாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வச்சுங்களேன், கொஞ்சோண்டு படிக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய வேலை செஞ்சாதான் கொஞ்சோண்டு சம்பளம் கிடைக்கும். அதுக்கு நீங்க பயங்கரமா எஃபோர்ட் பண்ண, கடினமா உழைக்கணும், வியர்வை சிந்தணும். அதே நேரம் நிறைய படிச்சிருக்கிறோம் அப்படின்னா கொஞ்சோண்டு வேலை செஞ்சாலே போதும், சம்பளம் கை நிறைய வரும், உங்களுடைய வாழ்க்கையும் அசுரத்தனமா வளரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய பசங்களுக்கு இத சொல்லி கொடுத்தாலே அவங்க பெருசா வளர்றத நீங்க கண் கூட பாப்பீங்க. படிக்கிறவங்க பட்டங்களை பெறுவாங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கு படித்த படிப்பிற்கான வேலை இப்ப கிடைக்குங்க. பணம் நிறையவே வருங்க. அதை செலவு செஞ்சு உங்கள் குடும்ப சந்தோஷங்களை பெருக்கிக்குவீங்க. எப்படா என்னுடைய காலம் மாறும், நல்லது நடக்கும், கடவுளே கொஞ்சமாவது அதிர்ஷ்டத்தை கொடுங்க, அள்ளி கொடுக்கலனாலும் பரவாயில்ல கிள்ளியாச்சும் கொடுங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம்னு கடவுள் கிட்ட ரெகுலராவே பிரேயர் செய்யற வேண்டிக்கிற ஒரு ராசி இந்த கும்பராசிங்க. முக்கியமா ஒரு சுப கிரகம், நல்லதை மட்டுமே தரும் கிரகம், சுகபோக வாழ்க்கையை தரும் கிரகம் உச்சம் பெற்றால் அவருடைய பலன் நிறைய பேருக்கு கிடைக்குங்க. உதாரணத்துக்கு சூரிய பகவான் நல்ல வெளிச்சம் தரும் உச்சி வெயில் நேரமான 12 மணிக்கு அவருடைய வெளிச்சம் பூமியின் ஒரு பகுதி முழுவதுக்குமே கிடைக்குங்க. அதே போலதான் அவர் உச்சம் பெறும்போது ஒரு 6 ராசிகளுக்கு நன்மைகளை தருவாரு. அதே பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நவ கிரகங்கள்ல நிழல் கிரகங்களான ராகு கேது கிரகங்கள் மற்றும் ஒளி கிரகங்களான சூரியன் மற்றும் சந்திரனை தவிர்த்து பஞ்சபூத கிரகங்களான குரு பகவான், சுக்கிர பகவான், புதன், செவ்வாய், சனி பகவான் ஆகிய 5 கிரகங்களுமே ஒரு ஜாதகத்துல லக்னத்துக்கு கேந்திரங்களான 1, 4, 7 மற்றும் 10வது இடத்துல அமர்ந்து ஆட்சியாகவோ உச்ச பலமாகவோ இருக்கும் பொழுது பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஆக்டிவேட் ஆகுங்க. வெறும் 4 ராசிகளுக்கு தான் அந்த யோகங்கள் கிடைக்கும். அதே போல புதன் பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பத்ரா யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்ரா யோகமும் 4 ராசிகளுக்கு மட்டுமே நல்ல பலன்களை தரும். அதே நேரம் இந்த சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாரு அப்படின்னாக்க ஏகப்பட்ட ராசிகளுக்கு மிக சிறந்த பிரம்மாண்ட அசுரதனமான வெற்றி யோகத்தை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாங்க. அவர் யாருக்கெல்லாம் நல்லது தருவார் அப்படின்னா எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்துல நல்லது கொடுப்பாருங்க. அதனுடைய அடிப்படையில மேஷ ராசிக்கு மூல திரிகோணத்துல வந்து மாளவியா யோகமா தருவாரு. ரிஷப ராசிக்கு ஆட்சி உச்சத்துல இருந்தா நல்ல பலனை தருவாரு. மிதுன ராசிக்கு 10வது இடத்துல மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. கடக ராசிக்கு 4வது இடத்துல ஆட்சியாகும் போது மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. சிம்ம ராசிக்கு 10வது இடத்துல மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. கன்னி ராசிக்கு 7வதுல மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. விருட்சக ராசிக்கு 7ஆம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியில வரதால மாளவியா யோகத்தை கொடுக்கிறாரு. தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல உச்சம் அடைறாருங்க. இதனால மாளவியா யோகம் கிடைக்குது. மகரத்துக்கு 10வது இடத்துல வரதால மாளவியா யோகம், கும்பத்துக்கு 4ல, மீன ராசிக்கு ஜென்மத்துல. இப்படி சுக்கிர பகவான் எல்லாருக்குமே இந்த 4 மாதங்கள்ல ராஜ யோகத்தை தரப்போறது 100% உறுதிங்க. இப்போ புரிஞ்சிருக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிர பகவான் வரப்போறது இப்போ 2வது இடத்துல உச்சங்க. என்ன தர போறாரு? மாளவியா யோகம். இந்த சுக்கிர பகவான் புதிய வேலையை புடிச்சு இழுத்து கொடுப்பாருங்க. வேலை தேடுறீங்க அப்படின்னா எங்கெல்லாம் உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபைலுக்கு மேட்சான ஓபனிங் இருக்கோ அந்த எல்லா இடத்துக்குமே வேலைக்கு அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. குரு பெயர்ச்சி மற்றும் ராகுகேது பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா தான் இருக்கு. அதனை பற்றிய முழு வீடியோவை நான் சீக்கிரமா அப்லோட் பண்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா பிளீஸ் இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, தட்டி விட்டுக்குங்க.
அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நீங்களும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டா இருக்கலாம். இந்த சுக்கிர பகவான் சரியில்லாத சுறுசுறுப்பில்லாத உங்களுடைய உடல் நிலையை சரி செய்வாருங்க. புதிய ரத்தத்தை பாய்ச்சுவாரு. அதனால நீங்களே ரொம்ப ஸ்பீடா இருப்பீங்க. அந்த ஸ்பீடு உங்களுக்கு தேவையானதை உங்களுக்கு கொடுக்குங்க. தொழில் தொடங்குவதற்கு லோனுக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாலும் கிடைக்கும். செய்யும் தொழில நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. அவங்க நல்லா வேலை செய்து உங்களுடைய கல்லா பொட்டியை நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். நிறைய ஐடியா கிடைக்குங்க. அதன் மூலமா உங்களுடைய பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போவீங்க. படிப்பால உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நல்ல வேலையால் அடுத்த சில வருஷங்கள்ல உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பத்தின் தலையெழுத்துமே மாறுங்க. பெருசா சாதிப்பீங்க, முன்னேறுவீங்க. ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். இந்த ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் எல்லாமே உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க யாருன்னு இந்த உலகத்துக்கு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பெயர் விளங்கும். உங்களை விட்டு பிரிந்த சொந்தங்கள் மீண்டும் வந்து சேருவாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட புதிய புதிய விஷயங்களை கத்துப்பீங்க. அதன் மூலம் நீங்க வேலை செய்யற இடத்துல நல்ல பெயர் கிடைக்கும். அந்த பெயர் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத பல சூழ்நிலைகள் இருந்திருக்கலாம். என்னடா இது, முதல்ல நம்ம சொல்றதை செய்வோம், இப்ப சொல்றது எதுவுமே நடக்க மாட்டேது அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணி இருக்கலாம். நிறைய பேருக்கு உதவி செய்ய முடியாம போயிருக்கலாம். இனிமே நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க. சரியான நேரத்துக்கு உங்களுடைய வேலைகளை முடிச்சு கொடுத்து நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, தொழில் செய்யற இடமா இருந்தாலும் சரி, வருமானம் பல மடங்கு அதிகரிக்குங்க. தொழில் செய்பவர்கள் இதுவரைக்கும் கடையை திறந்து வச்சு தொழில் செஞ்சாலும் குறைந்த வாடிக்கையாளர்கள் காரணமா லாபமே வந்திருக்காது. வெறும் கையோட வீட்டுக்கு திரும்பி இருப்பீங்க. இனிமே உங்களை சுத்தி இருக்கும் நேர்மறையான ஆற்றல், பாசிட்டிவ் எனர்ஜி அதிகப்படியான வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்குங்க. நீங்களும் வாடிக்கையாளர்கள் கிட்ட சிரிச்ச முகத்துடன் பேசியே கவுப்பீங்க, அட்ராக்ட் பண்ணுவீங்க. அவங்கள திரும்ப திரும்ப வரவழைக்கும் திறமையை வளர்த்துப்பீங்க. அந்த ஆட்டிடியூடு உங்களுடைய தொழில முன்னேற்றி விடுங்க. பொதுவாக பாசமா இருந்தாலும் சரி, பணமா இருந்தாலும் சரி, பந்தமா இருந்தாலும் சரி, கொஞ்சோண்டு தம்மோண்டு இத்தனோண்டு இருந்தது இப்போ தாராளமா பெருசா கிடைக்குங்க. அதிகரிக்க வைப்பார். ஏன்னா இப்போ சுக்கிரன் கூடவே குரு பகவானுடன் பரிவர்த்தனை செய்யறாருங்க. பரிவர்த்தனை, இதனால பரிவர்த்தனை யோகத்தை அள்ளி தெளிப்பார் அப்படின்னு சொல்லலாம். இனிமே உங்களுடைய பவரும் டபுள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு பேரும் சேர்ந்தே உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. தூக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் இல்ல அப்படின்னு கேட்டீங்களா, இப்ப ரெண்டு பேரும் அட்டகாசமா சூப்பரா தூளா உங்களை சாதிக்க வைக்கிறதுக்கே இருக்கிறாங்க பரிவர்த்தனை யோகத்துல. இதனால வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே விலகி ரொம்ப கம்ஃபர்டபுளா உங்க வேலைகளை நீங்க செய்வீங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு இந்த காலகட்டத்தை இந்த 4 மாசத்தை விட்டீங்க அப்படின்னாக்கா இதுக்கப்புறம் இந்த யோகம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகுங்க. அதனால ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னாக்கா தாராளமா இந்த காலகட்டத்துல பிளான் பண்ணலாம். வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுல வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டுல இருந்து சொந்த ஊருக்கு திரும்பி சொந்தமா தொழில் செய்யணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாலும் வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. இந்த காலகட்டத்துல நிறைய சுற்றுலா போவீங்க.
பல இடங்களுக்கு கணவன் மனைவியாக குடும்பமாக சென்று புதிய இடங்களை பார்த்து மகிழ்ந்து அங்கு இருக்கிற கிளைமேட்டை அனுபவிக்கும் இன்ப சுற்றுலாவா இருக்கலாம். கோவில் குளத்துக்கு சென்று கடவுளின் அருளை பெறும் ஆன்மீக சுற்றுலாவா இருக்கலாம். உறவினர்களின் வீட்டுக்கு சென்று பார்த்து மகிழ்வதாக இருக்கலாம். விசேஷங்களுக்கு செல்றதா இருக்கலாம். தொழில் விஷயமாக சுற்றுலா போறதா இருக்கலாம். அதன் மூலம் நீங்க நினைச்சது நடந்து லாபங்களை குவிப்பதா இருக்கலாம். அவர்களின் உதவியால் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதாக இருக்கலாம். தொழில் சிறப்பதாக இருக்கலாம். புதிய ப்ராஜெக்ட்ல சைன் பண்றதா இருக்கலாம். ஆக மொத்தம் உங்களுடைய அனைத்து சுற்றுலாக்களும் உங்களுக்கு நன்மையை தருங்க. மனசுல இருக்கிற டிப்ரெஷன் எல்லாமே விலகி போகும். அனைத்திலிருந்தும் ஆதாயம் கிடைக்கும் 100% அப்படின்னு சொல்லலாங்க. புதுசா ஒரு வீடை வாங்குவீங்க, இல்லைன்னா இருக்கிற இடத்துல வீட்டை கட்டுவீங்க. ஒரு சிலர் புதுசா வண்டி வாங்கணும், பைக் ரொம்ப பழசாயிடுச்சுன்னு புதுசா பைக் வாங்குவாங்க. ஒரு சிலர் புதுசா லக்ஸரியா இல்லைனாலும் கொஞ்சம் வசதியா இருக்கிற மாதிரி குடும்பத்துடன் வெளியில போயிட்டு வரதுக்கு கார் வாங்குவாங்க. ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை செய்யற இடமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கணவன் மனைவி எனும் அந்தஸ்து கிடைக்கும். குழந்தை பேரை பெற்று தாய் தந்தை ஆவீங்க. பேர பிள்ளைகள் பெற்று தாத்தா பாட்டி ஆவீங்க. புதிய உறவுகள் உங்கள் இல்லத்தில் வந்து உங்களை சந்தோஷப்படுத்துவாங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க, உங்களுடன் வேலை செய்பவர்கள் உங்களை பாராட்டி தள்ளுவாங்க. அவார்டு ரிவார்டுன்னு வாங்கி குவிக்க போறீங்க. உங்களுடைய பாடி ஃபிட்னஸ் கொஞ்சம் நல்லாவே இருக்குங்க. உடல்நிலையில இருந்த உபாதைகள் எல்லாமே குறையும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.
நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க. பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க. வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.